தினகரன் நாளிதழ் T N P S C group two மாதிரி வினாவிடை.
டாபிக் தமிழக வரலாறு, சமூகம், பண்பாடு மற்றும் அரசியல். திருவள்ளுவர் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? அவர் ஒரு உன்னத குடும்பத்தில் பிறந்தார் மற்றும் பிறப்பிலிருந்து ஒரு வளமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரது பணி பெரும்பாலும் மனித குலத்தின் பெரிய வேதங்களுடன் ஒப்பிடப்படுகிறது மற்றும் தமிழ் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. அவர் காலத்தில் உலக அளவில் பிரபலமானவர் மற்றும் பல்வேறு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டார். ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரியானது. குறளை புரிந்து கொள்வதில் பரிமேலழகர் ஆற்றிய பங்களிப்பை பின்வரும் கூற்றுகளில் எது சரியாக விவரிக்கிறது? குறளின் முதல் உரையாசிரியர் பரிமேலழகர். குறளின் மூல வசனங்களுக்குள் பொதிந்துள்ள ஆழமான அர்த்தங்களை வெளிப்படுத்துவதில் அவரது வர்ணனை குறிப்பிடத்தக்கது. அவர் காலத்தில் உலகளவில் பிரபலமானவர் மற்றும் பல்வேறு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டார். ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு மட்டுமே சரியானது. குறளின் மூல வசனங்களுக்குள் பொதிந்துள்ள ஆழமான அர்த்தங்களை வெளிப்படுத்துவதில் அவரது வர்ணனை குறிப்பிடத்தக்கது. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். திருவள்ளுவர் ஒரு தமிழ் கவிஞர் மற்றும் தத்துவஞானி. முதன்மையாக தனது எழுத்துக்களில் நவீன தொழில்மயமாக்கல் மற்றும் வணிகம் தொடர்பான கருப்பொருள்களில் கவனம் செலுத்தினார். பண்டைய தமிழ் மக்கள் நீர்த்தேக்கங்கள், கால்வாய்கள் மற்றும் அணைகள் போன்ற உள்கட்டமைப்பு திட்டங்களில் முதன்மையாக விவசாயத்தை மேம்படுத்துவதை விட நகர்ப்புற வளர்ச்சியின் நோக்கத்திற்காக முதலீடு செய்தனர். மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரியானது? Answer option answer option D ஒன்று அல்லது இரண்டு இல்லை, இரண்டுமே இல்லை. வள்ளுவரின் போதனைகள் பாரம்பரியத்தின் அடிப்படையில் ஏன் கடவுள் வாழ்த்து முதலில் தொடங்க முதலில் தொடங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி இது அறிவு மற்றும் சுய உணர்தல் ஆகியவற்றில் உள்ள சுய சரணடைதலின் வழியை குறிக்கிறது. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். வள்ளுவரின் போதனைகள் சமூக ஆளுமையை வலுப்படுத்துவது விருப்பமானது என்பதை வலியுறுத்துகிறது. வள்ளுவர் கூறும் சமூகத்தில் ஆழமான பொருள் மற்றும் நிறைவுக்கான வழியை சுட்டிக்காட்டுவதில் நித்திய பிரபஞ்ச நடனக் கலைஞரான சிவனுக்கு எந்த பங்கும் இல்லை. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று அல்லது இரண்டு இல்லை. பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். மழை வள்ளுவருக்கு பொருள் வாழ்க்கையின் அடித்தளத்தை குறிக்கிறது. திருவள்ளுவர் நெறிமுறையான உரிமை வாழ்வும் ஒழுங்கான இருப்பும் இருந்தால்தான் வரலாறு முன்னேறும் என்று நம்புகிறார். மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் இரண்டுமே சரியானது.
பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். திருக்குறளின் தத்துவம் வைணவ ஆழ்வார்களின் நம்பிக்கைகளுடன் மட்டுமே இணைந்துள்ளது. தமிழ் நிலத்திலுள்ள பல சமய மற்றும் தத்துவ மரபுகள் திருக்குறளை அந்தந்த அதிகாரம் போல் விளங்கு விளக்குகின்றன. மேலே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும். தமிழ் நிலத்திலுள்ள பல சமய மற்றும் தத்துவ மரபுகள் திருக்குறளை அந்தந்த அதிகாரம் போல விளக்குகின்றன. கொடுக்கப்பட்ட விருப்பங்களிலிருந்து பக்தி இயக்கம் மற்றும் திருக்குறள் பற்றிய தவறான அறிக்கையை அடையாளம் காணவும். பக்தி இயக்கத்தின் முக்கிய தத்துவம் திருமூலர் விவரித்தபடி அன்பே சிவம், அதாவது வெறுப்பு கடவுள். ஸ்வீட்சர் இந்தியாவின் ஆதிக்கம் செலுத்தும் உலகத்தை மறுக்கும் தத்துவங்களுக்கு மத்தியில் திருக்குறளை அதன் உலகத்தை உரி உறுதிப்படுத்தும் தத்துவத்திற்காக பாராட்டினார். திருக்குறளின் உலகளாவிய தன்மைக்கு ஒரு பகுதியாக தமிழ் பகுதியில் சமண பௌத்தத்தின் தர்க்கங்கள் காரணமாக இருக்கலாம். சங்ககால தமிழர்கள் கிழக்கு மற்றும் மேற்கிலிருந்து வந்த தாக்கங்களை முற்றிலுமாக நிராகரித்தனர் மற்றும் பிற வாழ்க்கை முறைகளை மதிக்கவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பக்தி இயக்கத்தின் முக்கிய தத்துவம் திருமூலர் விவரித்தபடி அன்பே சிவம், அதாவது வெறுப்பு கடவுள். இது தவறானது. கொடுக்கப்பட்ட விருப்பங்களிலிருந்து திருக்குறள் மற்றும் அதன் சூழலுடன் தொடர்புடைய தவறான அறிக்கையை அடையாளம் காணவும். திருக்குறள் ஒரு புதிய செய்தியாகும். இது உலகளாவிய நாட்டுப்புற கதைகளை உணர்வுபூர்வமாக போதித்தது. திருக்குறளின் தத்துவம் தமிழ்நாட்டின் எல்லைகளுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டது மற்றும் அந்நிய தாக்கங்களை உள்வாங்கவில்லை. சங்ககால தமிழர்கள் வெளிநாட்டு வணிகம் காரணமாக பல்வேறு வாழ்க்கை முறைகளின் மகத்துவத்தை வெளிப்படுத்தினர். அறிவார்ந்த மற்றும் உணர்ச்சிகரமான சூழல் தற்போது திருக்குறளின் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு உகந்ததாக உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, திருக்குறளின் தத்துவம் தமிழ்நாட்டின் எல்லைகளுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டது மற்றும் அந்நிய தாக்கங்களை உள்வாங்கவில்லை. இது தவறான கூற்று. திருக்குறளில் உள்ள இலக்குகள் குறித்து எந்த கூற்றுகள் துல்லியமானவை? நான்காவது குறிக்கோள் மோட்ச தர்மம் திருக்குறளில் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. திருக்குறளில் உள்ள மூன்று இலக்குகள் நான்கு இலக்குகளின் சாரத்தை திறம்பட விளக்குகின்றன. இறுதி இலக்குக்கான பாதையை புரிந்து கொள்வதில் துறவறம் என்ற கருத்து முக்கியமானது. திருக்குறள் வேதங்களில் எந்த அம்சங்களையும் குறிப்பிடவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும். திருக்குறள் பாயிர அத்தியாயங்களைப் பற்றிய எந்த அறிக்கைகள் சரியானவை? பாயிரவியலின் இரண்டாவது அத்தியாயம் துறவின் முக்கியத்துவத்தின் மீது கவனம் செலுத்துகிறது. நான்கு அறிமுக தலைப்புகளையும் தொல்காப்பியத்தின் சொற்களுடன் இணைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. நான்கு அறிமுக அத்தியாய அத்தியாயங்களில் கடைசி அத்தியாயம் தர்மம் அல்லது அறம் என்ற கருத்தை மையமாக கொண்டது.
பாயிரத்தின் முதல் அத்தியாயம் கடவுள் அல்லது கடவுள் பற்றிய கருத்தை குறிப்பிடவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு மற்றும் மூன்று சரியானது. திருக்குறளில் வள்ளுவரின் கூற்றுப்படி பின்வரும் எந்த குணாதிசயங்கள் கடவுளுக்கு கூறப்படுகின்றன? கடவுள் உலகின் அடிப்படை மற்றும் தூய புத்திசாலித்தனம். கடவுள் சில நபர்களை மற்றவர்களை விட விரும்புகிறார். கடவுள் எட்டு பெரிய குணங்களை உடையவர் மற்றும் சர்வ வல்லமை படைத்தவர். கடவுள் உடல் ரீதியாக கோவில்களிலும் குறிப்பிட்ட இடங்களிலும் வசிக்கிறார். ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மூன்று மட்டுமே. இறைவனிடம் தன்னை சரணடைவதன் முக்கியத்துவம் பற்றி வள்ளுவர் கூறுவது என்ன? இது நித்திய ஜீவனுக்கு இட்டு செல்கிறது மற்றும் எந்த வாழ்க்கையையும் விட நீண்டது. சரணடைந்தவர்கள் பெரும் துன்பத்தை அனுபவிக்கின்றனர். எல்லா கல்வியும் அறிவும் கடவுளின் தூய ஞானத்தின் பெரும் மையத்திற்கு இட்டு செல்கின்றன. தர்மத்தின் லட்சியத்தை நோக்கிய செயல்கள் அர்த்தமுள்ளவை. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மூன்று மட்டுமே. வள்ளுவர் திருக்குறளில் மன்னிப்பு அல்லது சகிப்புத்தன்மையை வலியுறுத்துகிறார். இச்சூழலில் தாய் பூமியே தாங்கி நிற்கிறது என்ற குறிப்பின் முக்கியத்துவம் என்ன? பழிவாங்குவது எப்படி என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது தாய் பூமி. தார்மீக ரீதியில் தவறான செயல்களை செய்பவர்களையும் மன்னிக்க நினைவூட்டுகிறது. தவறு செய்பவர்களுக்கு பதிலடி கொடுக்க பூமி தாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நமக்கு செய்த தவறுகளை என்றும் மறப்பதில்லை என்ற கருத்தை இது குறிக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு மட்டுமே. தார்மீக ரீதியில் தவறான செயல்களை செய்பவர்களையும் மன்னிக்க நினைவூட்டுகிறது. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூற் கற்றாரோடு ஏனையவர். கொடுக்கப்பட்ட குறளில் சொல்லப்படும் செய்தி என்ன? கற்றறிந்த நபர்கள் மனிதர்களிடையே மிருகங்களைப் போன்றவர்கள். படித்தவர்கள் மற்றவர்களை இழிவாக பார்க்கிறார்கள். அறிஞர்கள் தங்களை சாதாரண மக்களை விட உயர்ந்தவர்கள் என்று கருதுகின்றனர். அறிவு கற்றவர்களை மற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்துகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி அறிவு கற்றவர்களை மற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்துகிறது. டேஷ் கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இக்குறளில் திருவள்ளுவர் எதை கூறுவது கனி இருக்கும்போது காயை கவர்வதற்கு ஒப்பாகும் என்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி இனியவை இருக்க இன்னாதது கூறல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அதான் இனியவை இருக்க இன்னாதது கூறல். டேஷ் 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 இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு. மேற்காணும் திருக்குறளில் இடம்பெறும் இம்மூன்றும் என்னும் சொல் குறிப்பவை. ஆன்சர் ஆப்ஷன் சி தூங்காமை, கல்வி, துணிவு. இதுக்கு என்ன பொருள்னா, காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டியவையும். பல கற்றும் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை.
டேஷ் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி என வள்ளுவர் எவற்றை வேந்தனுக்கு கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கொடை, கருணை, நீதி தளர்ந்த குடிகளை காத்தல். இது என்ன குறள்னு பார்த்தோம்னா, கொடை அழி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி. கொடையும் இரக்க குணமும் செங்கோன்மையும் குடிகாத்தலும் என்னும் நான்கையும் சிறப்பாக பெற்றவன் வேந்தருக்கெல்லாம் ஒளிவிளக்கு ஆவான். வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் வலியுறுத்தப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி போலி ஒழுக்கம். குறளுக்கான பொருள், வஞ்சமனம் உடையவனது பொய் ஒழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும். துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று திருவள்ளுவர் நெறிப்படுத்துகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல். எந்த குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா, இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். டேஷ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். மேற்காணும் திருக்குறள் எவ்வினைகள் நடைபெறாது என்று கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி தானம் தவம். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். இதோட பொருள், மழை பெய்து உதவாவிட்டால் இந்த உலகத்திலே பிறருக்காக செய்யப்படும் தானமும் தனக்காக மேற்கொள்ளும் தவமும் இரண்டுமே நிலைக்காமல் போய்விடும். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர். மரம் போன்றவர்கள் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இதோட பொருள், மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் அறம் போல கூர்மையான அறிவுடையவரானாலும் ஓரறிவு உயிராகிய மரத்தை போன்றவரே ஆவர். பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு எதை போன்றது என திருவள்ளுவர் கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி நவில்தோறும் நூல் நயம் போன்றது. இந்த குறளுக்கான பொருள், நல்ல பண்புடையவர்களின் தொடர்பானது படிக்க படிக்க நூலின் நயம் மேன்மேலும் இனிமை தருவது போல பழக பழக மேன்மேலும் இன்பம் தருவதாகும். சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பார். இக்கூற்றுக்கு காரணம், எல்லா சமயத்தவரும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால். கடவுள் உண்டு என்பவர் மட்டுமின்றி இல்லை என்பவரும் உவந்து ஏற்கும் சிறப்பு பெற்றதால். இனம், சாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதால். மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்கமும் அறிவும் அறிவுறுத்தப்படுவதால். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மக்கள் கல்வி கற்ற அளவிற்கு அறிவு ஊறும். இப்பொருளுக்கு திருவள்ளுவர் கூறும் உவமை எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தொட்டனை தூறும் மணற்கேணி. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும்.
அறநூல்கள் கூறும் அறங்களில் எல்லாம் தலையாய அறம் என்று திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பகுந்துண்ணுதல். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமழை. திருவள்ளுவர் துப்பாக்கி என்ற சொல்லிற்கு என்ன பொருள் காண்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி உண்டாக்குதல். வள்ளுவர் அறன் வலியுறுத்தல் வாயிலாக கூறும் கருத்துகள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இடைவெளி கண்டு அறவழி பயணம் செய்ய வேண்டும். கீழ்காணும் பொருளை உடைய திருக்குறளை தேர்க. உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை. உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. ஆன்சர் ஆப்ஷன் டி மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். தாம் கற்றதை பிறருக்கு எடுத்துக் கூற இயலாதவரை திருவள்ளுவர் எவ்வாறு உவமிக்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மணம் வீசாத மலர். டேஷ் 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 பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. மேற்கண்ட குறள் யாரை பசிப்பிணி தீண்டாது என்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் டி பகுத்து உண்பவரை. இதை எந்த குறள்ல வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா பாத்தூண் மரீஇ எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பகிர்ந்து உண்ணும் பழக்கமுடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவது இல்லை. இதான் இந்த குறளோட பொருள். காகம் பட்டப்பகலில் ஆந்தையை வெல்லும். எதிரிகள் நசுக்கப்படும். மன்னருக்கு போரிடுவதற்கு பொருத்தமான நேரம் தேவை. இந்த குறளின் முக்கிய கருத்து என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேரத்தின் முக்கியத்துவம். இதை எந்த குறளில் சொல்லியிருக்காருன்னா பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. வறியார்க்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இக்குறட்பாவில் குறியெதிர்ப்பை என திருவள்ளுவர் உரைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி அண்டை வீட்டாரிடம் அளவு குறித்து வாங்கிய பொருளை திரும்ப கொடுத்தல். இந்த குறளோட பொருள் இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவருக்கு வழங்குவது என்பது ஏதோ ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவது ஆகும். தாளாண்மை இல்லாதவன் என்று திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி விடாமுயற்சி இல்லாதவன்.